வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல நமஸ்காரம். மார்ச் மாதம் திங்கட்கிழமை, வாரத்தின் இரண்டாவது நாள், உலக வாழ்க்கைக்கு முதல் நாள். வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணோம், ஓட ஆரம்பிக்கணும். ஆறு நாள் கண்டினியூவாக. இங்கே பாவம் குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள் எல்லாருமே ஓடுறாங்க. ஓரளவுக்கு அந்த காலத்துலலாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபா கொடுப்பான், தொள்ளாயிரரூபா கொடுப்பான், டெய்லி ஒரு அஞ்சு ரூபா பேட்டா கொடுப்பான். அதான் நானே வேலை பார்த்துருக்கேன். பெட்ரோல் பங்க்கில் மேனேஜராக இருந்திருக்கேன், புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். சம்பளம் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபா, டெய்லி பத்து ரூபா பேட்டா கொடுப்பாங்க. இப்படிலாம் இப்படிலாம் வாழ்ந்து தான் இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஏதோ நல்ல வேலை செய்கிறவங்களுக்கு கூட இன்றைக்கி இருக்கிறவங்க கொள்றதுக்குள்ள நாலாயிரம் ஐயாயிரம் வாங்குறாங்க. ஆனால் ஓட ஆரம்பிச்சிட்டான் பாவம். ஆனால் நீ மேனேஜராக எட்நூறுரூவா சம்பளம் வாங்கும்போதெல்லாம் ஒன்றும் வேலை இருக்காது. ஏன்னா அங்கே ஒரு ப்ரெசன்ஸ் இருக்கும், அவ்வளோதான். பெரிய நிறைய டைட் ஒர்க்கெலாம் இருக்காது. ஆனால் இன்றைக்கி வந்து உலக உலக அளவில் இப்போ ஒர்க் பண்ணுறோம். நம்ம நம்ம என்ன இங்கே வேலூரில் இருக்கிற மாதிரி தெரியுது, நம்மளை அறியாமையே வேறு. இப்போ நம்ம யூடியூப்பில் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், இது ஒரு உதாரணத்துக்கு உலகம் ஃபுல்லாக இதை பார்க்குறான். வேணும்னா பார்த்துக்கலாம், வேணானாலும் பார்க்க வேணானாலும் பார்க்க வேணாம். அப்போது ஒரு ஒர்க்கு இன்னைக்கு உலகா உலக அளவில் ஒரு ஒர்க்கு நடக்குது. எல்லா வேலையும் அப்படி நடக்குது. இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரு அம்மா இன்னைக்கு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் சமைக்க கொடுக்குறாங்க. யூஎஸ்லேருந்து அந்த அம்மா பொண்ணு பேசுது, நீ என்னம்மா நீ பண்ணிட்டீங்க, அப்பாவுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் நான் பார்க்குறேன் நான். அப்போ உலக அளவில் அமெரிக்காலேருந்து ஒர்க்கு இங்கே வாங்குறாங்க, ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குது. அமெரிக்காவில் அங்கே இல்லைன்னா இங்கே இங்கே இருக்கிறவங்க என்ன ஒரு சமைக்கிறதுக்கு என்ன சம்பளம் கொடுத்துட போகிறாங்க? ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா? அதனால் மக்கள் இன்னைக்கு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க, ஓடின்னு தான் இருக்கணும். இனி எங்கே போய் நிற்க போதோ தெரியல. இன்னைக்கு இன்னைக்கு திங்கட்கிழமை மார்ச் மாதம் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, குரோதி ஆண்டு பங்குனி பத்து, தசமி திதி. இன்னைக்கு மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறரை டு ஏழரை, மாலை நாலரை டு அஞ்சரை, நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஏழரை டு எட்டரை. கிழக்கு சூலம், பரிகாரம் தயிர். தயிர் சா கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மெட்ராஸ் நோக்கி பயணம் இருக்கிறவங்க, நான் வெள்ளூர் பேஸுன்றதுனால இப்படி எடுக்கிறேன் நான். இன்னைக்கு நிறைய பேர் சென்னை நோக்கி பயணம்லாம் இருப்பாங்க, தயிர் சாப்பிட்டு போகணும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை வரைக்கும் போய் நீங்கள் நாள் முழுவதும் உத்திராடம் வருது. உத்திராடம்னா ரெண்டு படம், தனுசுலேயும் இருப்பார், மேலே மகரத்துக்கும் வருவார். சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரோகிணி மிருகஷி நட்சத்திரம். மிருகஷி நட்சத்திரம் ரிஷபத்துலேயும் இருக்குது, மிதுனத்துலேயும் இருக்குது ஒரு பாதம். ஸோ டோட்டலாக மே ரிஷபம் எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்த ராசி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இன்றைக்கி இன்றைக்கி ராசி பலன் பார்த்தீங்கன்னா, இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு நற்செயல். செயல் சாதாரணமாக செஞ்சுன்னு இருக்கிறோம். நற்செயல் அப்படின்னும் போது பிறருக்கு அது உபயோகமாக இருக்கும்போது அது நற்செயலாக நமக்கு அமைதி. ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஆப்போசிட் பண்ணுவாங்க எல்லாரும். ஸோ எதிர்ப்பு நிறைந்த நாள். செகண்ட் ஒப்பீனியனில் பேசணும், தோன்றதை பேசாதீங்க, அமைதியாக இருங்க, மௌனம் காருங்க. நாளைக்கு ஒர்க்கை போஸ்ட்பான் பண்ணுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைத்திலும் இன்னைக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு நாள். சந்திராஷ்டமம் நைட்டுக்கு மேலே எதிர்க்க இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கடகராசி நேயர்களுக்கு கவலை தரக்கூடிய ஒரு நாள். கவலைனா எப்படி எடுத்துக்கிறது? நம்ம சொல்லு சபை ஏறாது, மற்றவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும், அதே தான் கவலை. சிம்மராசி நேயர்கள் அவங்க ஒர்க்கு இன்றைக்கி ஸ்மார்ட்டாக இருக்கும், அனைத்து அனைவருக்கிட்டேருந்து ஒரு பாராட்டு இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைக்கி நன்மை பயக்கும் ஒரு நாள். துலாம் ராசி நேயர்களுக்கு எல்லாமே தடங்கள் ஏற்படும். இன்றைக்கி சிறு சிறு தடங்கள், ஃபெட்டப் ஆகாதீங்க, நாளைக்கு தள்ளி வச்சு செய்யுங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கும் இன்றைக்கி கொஞ்சம் டென்ஷன் தான், கவலை தரக்கூடிய ஒரு நாள், தள்ளி வச்சு பாருங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லாமே இன்றைக்கி தாமதமாகும். இன்றைக்கி தாமதம் ஆகிறதுனால அவங்களும் கொஞ்சம் சுதாரித்து இருக்கணும். மகர ராசி நேயர்களுக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நாள். அடுத்த கட்டத்துக்கு நகருதல், அதுதான் மேன்மை தரக்கூடியதுன்ற நானே அவங்க அந்த மூமெண்ட்ஸு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி கும்பராசி நேயர்களுக்கு அனைத்திலும் வரவு, சொல், செயல், பணம், இது மூன்றுத்துலேயும் கிடைக்கும். மீனராசி நேயர்கள் புது முயற்சி. இப்போ ஏதாவது வெளியில் இருக்கிறவங்க ஒரு லாங் டேர்ம்ஸ் ஒர்க்குக்கோ ஒரு ஷார்ட் டேர்ம்ஸ் ஒர்க்குக்கோ ஒரு வேலைக்கோ ஒரு முயற்சி எடுக்கிறாங்க இல்லையா, இன்றைக்கி எடுக்கும்போது சக்ஸஸ் ஆகும். அதனால் இன்றைக்கி புது முயற்சி எதுனா எடுக்கணும்னு பிளான் இருந்துச்சுன்னா இன்றைக்கி பிள்ளையார் சொல்லி போட்டு விடுங்க, நல்லது நடக்கும். இன்றைக்கி கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகாலை வரைக்கும் நேற்று சொல்லிட்டேன் கரசை, இன்றைக்கி வனிசை, பிற்பகல் வரைக்கும் வனிசை பத்திரை, பிற்பகல் வரைக்கும் வனிசை போடணும், அடுத்து பத்திரை போடணும். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும். எல்லாம் வல்ல இறைவன் தமிழ் கடவுள் முருகரை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.